ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி இருபத்தி எட்டு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இந்தியாவில் மட்டுமல்லாமல் உலகின் பல பாகங்களிலும் மக்கள் யோகாபியாசத்தை பற்றிய அறிவு மற்றும் அதை பயிலும் முறை ஆகியவற்றில் ஆர்வம் அடைந்து கொண்டு வருகிறார்கள். பலவிதமான யோக முறைகள் இருந்தாலும் மிகவும் முக்கியத்துவமானது பதஞ்சலி யோகாவே. மனப்பாங்குகளை வரையறுத்து கட்டுப்படுத்துவதே யோகா என பதஞ்சலி வர்ணிக்கிறார். புலன்களை கட்டுப்படுத்தாமல் நாம் வாழ்க்கையின் எந்த துறையிலோ அல்லது எந்த முயற்சியிலோ மகிழ்ச்சி அடைய முடியாது. நாம் நமது புலன்களை தலை தெறிக்க விட்டுவிட்டால் துக்கமும் சந்தோஷமுமே விளையும். இன்று மனிதர்கள் அவர்களது புலன்களை கட்டுப்படுத்துவதை பற்றி முறையான கவனம் செலுத்துவதில்லை. சிலர் தங்களது புலன்களை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கையின் சாரத்தையே இழந்து தமக்குத்தாமே புலன்களின் இன்பத்தை தவிர்த்து விடுகிறோம் என்ற தவறான புரிதலில் இருக்கிறார்கள். இது தவறான கருத்தாகும். புலன்கள் அவைகளின் கடமையை செய்வதிலிருந்து நாம் தடுக்கிறோம் என்று நாம் நினைக்கக்கூடாது. இந்த செயல்முறையின் உண்மையான முக்கியத்துவம் என்னவென்றால் அவற்றை சரியான வழிகளில் இயக்கி ஒழுங்குபடுத்துகிறோம் என்பதே ஆகும். பின்னர் நாம் உண்மையான மனக்களிப்பையும் உண்மையான ஆத்ம சுகத்தையும் அனுபவித்து மகிழ முடியும். அத்தியாயம் பதினேழு. பிருந்தாவனத்தில் கோடைமழை, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ரெண்டு. ஒரு கட்டுக்கடங்காத மனமே மனிதனின் முதல் எதிரி என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.